கேள்வி, குர்பானியில் சாப்பிடக்கூடாத வஸ்துக்கள் என்னென்ன?
குர்பானியில் சாப்பிடக்கூடாத வஸ்துக்கள் ஹனஃபி மதுஹபினுடைய அடிப்படையில் 7 வஸ்துக்கள். நல்லா கவனிக்கணும், 7 வஸ்துக்கள். ஒன்று குர்பானியினுடைய ரத்தம், ஓடக்கூடிய ரத்தம், அதிலிருந்து அறுத்ததுக்கு பிறகு வலிஞ்சு ஓடுதுல அந்த ரத்தம். இரண்டாவது அந்த குர்பானி பிராணியினுடைய ஆண் குறி, அதே போன்று பெண் குறிகள், அதே போன்று 2 விதர், அதனுடைய விதர் என்ற பைகள், விரை என்ற அந்த 2 பொருட்கள். அதே போன்று ஐந்தாவது விஷயம் அந்த பிராணியினுடைய சிறுநீர் பை. ஆறாவது கலலை, ஆறாவது பித்தப்பை, அதே போன்று இந்த விஷயங்கள். ஏழாவது கலலை. கலலை என்பது அந்த கொழுப்புகளினோடு ஒட்டி இருக்கக்கூடிய இரத்த முடிச்சுக்கள். அது வந்து நம்ம அறுத்த கறி வீட்டுக்கு வர்றப்போ அது நம்ம வீட்டுகளில் இருக்கக்கூடிய கறிகளில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அதை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். மற்ற பொருட்கள் கூட ஓரளவு கசாப்காரன் வெட்டி எடுத்துருவான், தோலை உரிக்கிறவங்கள்ட்டே மிஸ் ஆயிரும். இந்த கலலை என்பது நாம் கவனித்து நம்ம வீட்டில் எடுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த 7 விஷயங்கள் குர்பானி பிராணியிலே, குர்பானி பிராணியை மட்டும் இல்லை, பொதுவாகவே ஒரு சாப்பிடப்படக்கூடிய ஒரு ஆடு மாடு போன்ற வஸ்துக்களில் இந்த 7 வஸ்துக்களும் தடுக்கப்பட்டவைகள், ஹராமானவைகள்.
அல்ஹம்துலில்லாஹ். 13வது கேள்வி.